வாயுடையார்க்கெல்லாம் வார்த்தை தரும் வண்டமிழே, சேயுடையார் வீட்டில் செழித்து வளரும் செந்தமிழே, நேய கலவி மயக்கத்தில் நெஞ்சுருகி மாய விழிக்காரி வண்ணக்கனிதழ் முத்தமிடும் போதும் அதில் மூழ்கி தன்னை மறந்து சத்தமிடும் போதும் சங்கொழிக்கும் என் தமிழே, சித்தத்தில் வைத்தேன் என் முதல் வணக்கம் உனக்கு. தமிழுக்கு ஒருவன் திருமுருகன், தரணிக்கு அவன் தான் பெரும் தலைவன், அமிர்தத் தமிழில் பாய்ச்சை ஓர் அகத்தை கோவிலாக்கியவன், குன்றத்தில் இருப்பான் மயிலுடையான் எந்த குறையினை தீர்ப்பான் அருள் புரிவான். இன்றைய தன்னை உணர்ந்தவன் தலைவன் என்கின்ற கவிதை நூலுக்கு தலைமையேற்றிருக்கின்ற என்பதை தாண்டினாலும் இளஞ்சிங்கம் போன்று உரையாற்றி சென்ற எங்களின் மரியாதைக்குரிய பெருந்தகை கோவை பாரதிய வித்யாபவன் தலைவர் ஐயா டாக்டர் வி கே கிருஷ்ணராஜ வானவராயர் அவர்களே, உழைப்பின் சிகரமாய் உலகமெல்லாம் வலம் வந்து கொண்டிருக்கின்ற கே பி ஆர் என்று அனைவராலும் செல்லமாக அழைக்கப்படுகின்ற எங்களுக்கு மரியாதைக்குரிய பெருந்தகை கே பி ராமசாமி அவர்களே, மரியாதைக்குரிய இன்றைய சிறப்பு பேச்சாளர் பேராசிரியர் பெருந்தகை டாக்டர் ஜெயந்தஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமுறையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய திரு மாரியப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறந்த முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கனகதுர்கா அவர்களே, மரியாதைக்குரிய புலவர் சாந்தாமணி அவர்களே, குரு ஞானாம்பிகா அவர்களே, டி பி குமார் அவர்களே, சிங்க எழுத்தாளர் சங்க தலைவர் மரியாதைக்குரிய சகோதரன் ஆண்டியப்பன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற பேரன்புமிக்க பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, ஒரு பேச்சாளன் வெற்றி பெறுகின்ற இடம் எப்பொழுது என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு பேச்சாளன் தோல்வி அடைகின்ற இடம் எப்பொழுது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஒரு சபை யாருக்காக காத்திருக்கின்றதோ அதை புரியாமல் பேசிக்கொண்டிருப்பவன் வெற்றி பெற முடியாது. இந்த சபை வந்து சகோதரி பேராசிரியர் டாக்டர் ஜெயந்தஸ்ரீ அவர்களுக்காக காத்திருக்கின்றது. அதை உறுதி செய்வது போல் நண்பர் முத்தையா அவர்கள் அறிவிப்பாளர் சிறப்புரை அப்படின்னு என்னை அழைக்கும் பொழுது, இல்லை இல்லை சிறப்புரை இல்லை, அது வெறும் திறப்புரை தான் அப்படின்ட்டு நிறுத்திய பொழுதே அதை முழுமையாக புரிந்து கொண்டேன். அதனால் அதிகமாக ஒரு நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் ஐயா நம்முடைய மரியாதைக்குரிய பி கே கிருஷ்ணராஜ் அவர்கள் சொன்ன மிக முக்கியமான கருத்து இந்த நீட் இந்த வெளியீட்டு அவளாலே, அதுவும் குறிப்பாக அடுத்த தலைமுறைக்கு சேர வேண்டிய மிகப்பெரிய கருத்து இந்த தேர்வு முறை. என்னுடைய நெஞ்சுக்கு மிக இணக்கமான செய்தி அது. இது போன்ற அறிவு சார்ந்த சபைகளை இனி வரும் காலங்களில் காண முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. பேச்சாளர்கள் பயப்படுகின்ற சபை வந்து கோவை சபை. என பல இடங்களிலே பேசுகின்றவர்கள் அறிவாளிகளாக இருப்பார்கள், கேட்கின்றவர்கள் சுமாரானவர்களாக இருப்பார்கள். ஆனால் கோவை நகரில் மட்டும்தான் பேசுகின்றவர்களுக்கு ஈடாக அல்லது அவர்களை விட மேலாக அறிவு சார்ந்தவர்கள் சபையிலே இருப்பார்கள். ஆனால் இப்படி ஒரு சபை எதிர்காலத்தில் இருக்குமா என்பது மிகப்பெரிய கேள்வி. அதைத்தான் ஐயா அவர்கள் சொன்னார். ஏனென்றால் நாமெல்லாம் கல்வி சாலைகளுக்கு சென்ற பொழுது தேர்வுக்கு எது வரும் என்று தெரியாமல் ஒட்டுமொத்த புத்தகத்தையும் படித்துவிட்டு தேர்வு சாலைக்கு சென்றோம். இன்றைக்கு இருக்கின்ற தலைமுறை எதெல்லாம் இந்த பத்து வருஷத்துல வரலையோ அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டு போனா போதும், அதுலயும் பிப்டி பர்சன்ட் அசைன்மெண்ட்ல வந்துடும். வர கேள்வியில பத்துல ரெண்டு சொன்னாலும் நாம் பட்டதாரி ஆகிவிடலாம் என்கின்ற காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் ஐயா அவர்கள் முன்வைத்த ஒரு செய்தி இந்த சமுதாயத்துடைய சிந்தைக்கு சிந்தனைக்குரிய செய்தியாக இருக்கு. முத்தையாவை பொறுத்தவரை என்னுடைய நீண்டகால நண்பர் மட்டுமல்ல, நீங்கள் கம்பன், பாரதி, கண்ணதாசன், வைரமுத்து என்று வரிசைப்படுத்திக் கொண்டே வந்தால் என்னுடைய நெஞ்சத்தில் வைத்து நான் போற்றக்கூடிய முதல் பத்து கவிஞர்களில் படைப்பாளிகள் முத்தையா அவர்களுக்கு நிரந்தரமான இடம் இருக்கும்.
ஏதோ அவர் எதுகைக்காகவும் மோனைக்காகவும் எழுதுகின்ற கவிஞராக நான் நினைத்திருந்தால் இந்த வரிசையில் போட்டிருக்க. ஒரு வாசகனை வழிநடத்தக்கூடிய கவிதையை வழங்கக்கூடியவன் தான் கவிஞர்களாக இருக்க முடியும். ஏதோ சந்தத்திற்காக எழுதினேன் அல்லது எதுகை மோனைக்காக எழுதினேன் என்றால் அவன் கவிஞனாக இருக்க முடியாது. எல்லோராலும் எழுத முடியும். காதலிலே தோல்வி அடைஞ்ச அத்தனை பேராலும் கவிஞராக ஆக முடியும். அந்த அனுபவம் ஐயா அவர்களுக்கு இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. இருந்திருந்தால் கவிஞராக ஆகியிருக்கலாம். அப்ப கூட ஐயா அவர்கள் கண்ணியமிக்க வார்த்தையால் அந்த அம்மா எழுதியிருந்தா சொல்லியிருக்காரு. ஆனா எங்களை போன்றவர்கள் சொன்னால் பல அம்மாக்கள் எழுதியிருக்க வேண்டும். ஆக ஒரு படம் இந்த புத்தகத்தை என்னை என்னை மிகவும் கவர்ந்தது. கவர்ந்த இன்னொரு காரணம், ஒரு எழுத்தாளர் என்பவன் வெறும் படைப்பாளி மட்டுமல்ல, அந்த படைப்பினுடைய தலைப்பை தேர்ந்தெடுப்பதற்கு அவன் எத்தகைய சிரத்தை மேற்கொள்கின்றான் என்பது மிக மிக அவசியம். நான் நினைக்கின்றேன், அண்மைய கால படைப்புகள் உங்களுடைய படைப்புகள் மட்டும்தான் இந்த தலைப்பை எதற்காக எடுத்தேன் என்று புத்தகத்திற்கு பெயர் சூட்டிய படலம் என்று தனியாக ஒரு பக்கத்தை ஒதுக்கி இருக்கின்றது. இது எதை காட்டுகிறது என்றால் அந்த புத்தகத்தின் மீது அவர் கொண்டிருக்கின்ற சிரத்தை. அது தலைப்பு வந்து எங்களை கவரக்கூடிய தலைப்பு, தன்னை உணர்ந்தவன் தலைவன். இதை எழுதியதற்கு காரணம் நிறைய பேர் உணராமல் இருப்பதற்காகவா என்னவென்று எனக்கு தெரியாது. தலைவன் என்பவன் வேறு, தலைமைத்துவம் என்பது வேறு. இன்றைக்கு அதற்கான உணர்வு கூட இல்லாத ஒரு தரமுறையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் தலைவராகி விடலாம், ஆனால் எல்லோராலும் தலைமைத்துவத்தை வழங்க முடியாது. ஆக தலைமை என்பது வேறு, தலைமைத்துவம் என்பது வேறு. அவன் தன்னை உணர்வதற்கு ஐந்து படிநிலைகளை தாண்டி வர வேண்டும். இந்த தலைப்பின்படி ஒரு தலைவன் வாழ வேண்டும் என்றால் அவன் தன்னை உணர்வதற்கு ஒரு தலைவன் ஐந்து படிநிலைகளை தாண்டி வர வேண்டும். முதலாவது, ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை தேவை, கர்வத்தோடு அவன் பின்னே சொல்லுகின்ற தொண்டர்கள் இருக்க வேண்டும். நான் சொல்லுகின்ற கர்வம் இன்றைக்கு இருக்கின்ற திமிரோடு அல்ல. ஞான பாரதி சொன்னானே, ஞான செருக்கு. அந்த ஞான செருக்கோடு ஒரு தலைவனுக்கு பின்னால் சொல்வதற்கு அவனுக்கு தொண்டர்கள் இருக்க வேண்டும். அது முதல் படிநிலை. இரண்டாவது, அவனை அறிவு சொல்லி திருத்துவதற்கு அவன் பின்னால் அறிவு சார்ந்த பெருமக்கள் இருக்க வேண்டும். எருமா இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லாமல் தானும் கெடு என்பது போல அவனுக்கு அறிவு சொல்லி வழி நடத்துவதற்கு அவன் பின்னால் அறிவாளிகள் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்து அவனுடைய கொள்கைகளை தாங்கி பிடிப்பதற்கு அவனுடைய அடுத்த கட்ட தலைவர்களை அவன் தயார்படுத்தி இருக்க.
நான்காவது, அவனை பற்றி அடுத்த தலைமுறைக்கு சொல்லுவதற்கு செய்திகள் இருக்க வேண்டும். இதை தாண்டி ஐந்தாவதாக தூரநோக்கு சிந்தனையோடு தன்னை வழிநடத்துகின்ற சமுதாயத்திற்கு, அதாவது அவருடைய பொருள புதிய பொருளாதார பண்பாட்டு சிகரங்களை நோக்கி ஓரங்குலமாவது உயர்த்த வேண்டும் என்கின்ற தூரநோக்கு சிந்தனையோடு தன்னை உணர்ந்தவன் எவனோ அவன்தான் தன்னை உணர்ந்த தலைவனாக இருக்க. ஆனால் தலைப்பே என்னை கவர்ந்தது. ஆக ஒரு கவிதை எழுதுவது என்பது வேறு, அதை கொண்டு செல்வது என்கின்றது வேறு, அதை தாண்டி அதற்கு தலைப்பிடுவது என்பது வேறு. ஒரு தலைப்பே அதனுடைய புத்தகத்துடைய உள்நோக்கத்தையும் அந்த படைப்பாளினுடைய தூரநோக்கு சிந்தனையும் மாண்பையும் பண்பையும் காட்டும். அதில் முத்தையா அவர்கள் எழுதிய இந்த கவிதை அதை பார்த்தோன்னு என்னைக்கு மிகவும் என்னை கவர்ந்தது. அதே போல இந்த புத்தகம் ஒரு சாதாரண புத்தகம். ரொம்ப பேர் ஏதோ புத்தகம் வரும் சாதாரண புத்தகமா நினைச்சுக்கிறோம். தமிழனுடைய எந்த முயற்சியும் அடுத்த தலைமுறையை சிந்திக்காத முயற்சியே கிடையாது. ஒரு புத்தகம் என்பது சாதாரண புத்தகம். இந்த புத்தகம் என்பது ஒரு புத்தகமாக பார்த்தால் ஒரு புத்தகமாக தெரியும். ஆனால் ஒரு புத்தகம் என்பது ஒரு சமுதாயத்துடைய த சரித்திரத்தை வடிவமைக்கும். இன்னைக்கு இந்த புத்தக முத்தையாவுடைய புத்தகத்தை நீங்கள் முழுமையாக படித்தீர்கள் என்றால் பல பேரை வழி நடத்தக்கூடிய கவிதைகளை கொண்ட புத்தகமாக தான் நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு புத்தகமும் பார்க்கின்றவர்களுடைய பார்வையை கொண்டது தான் அமையும் மொழியே புத்தகத்துடைய தன்மை கிடையாது. ஒரு புத்தகம் தன்னை மறு வாசிப்புக்கு தயார்படுத்த வேண்டும். மறு வாசிப்பு மட்டுமல்ல, படிக்கின்ற ஒவ்வொரு முறையும் எப்படி பாரதியும் கம்பனையும் கண்ணதாசனையும் மீண்டும் மீண்டும் படிக்கும் பொழுது அல்லது வள்ளுவனை மீண்டும் மீண்டும் படிக்கும் பொழுது நமக்கு புதிய பொருள்களை தந்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல ஒவ்வொரு முறை வாசிக்கும் போது புதிய பொருட்களை தர வேண்டும். அது பொருள் பொதிந்ததாகவும் இருக்கலாம் அல்லது கற்பனை மிகுந்ததாகவும் இருக்கலாம். கவியரசு கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதுகின்றான். அது நான் அண்மையிலே படிக்கும் பொழுது வேறொரு சிந்தனையை தருகின்றது. அது கற்பனை, கற்பனைக்கு கற்பனையின் உச்சமாக கூட இருக்கலாம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே அந்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, வண்டாடும் கங்கை மலர் கோட்டங்களே, அந்த மதுசூதனன் அப்படி பாடிக்கிட்டே வந்துட்டு பன்னீர் மலர்ச்சொரியும் மேகங்களே அந்த மதுசூதனன் மெய்யழகை பாடுங்களே என்றான். அது கண்ணதாசன் எதை நினைச்சு எழுதினாலும் தெரியாது. ஆனா அந்த எட்டாவது குழந்தையாக பிறந்த கிருஷ்ணனை அங்கிருந்து கொண்டு வரும் பொழுது, தலையிலே பரவாசுதேவர் சுமந்து வரும் பொழுது அந்த பிறந்த மேனியாக வருகின்ற கண்ணனை பார்த்த ஒரே சாட்சி மேகங்கள். அப்ப கண்ணதாசன் எழுதுகின்ற கவிதை பன்னீர் மலர்ச்சொரிய மேகங்களே அந்த பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே என்றால் அந்த பரந்தாமனுடைய மெய்யழகை பார்த்த ஒரே சாட்சி மேகங்கள்.
இப்படி ஒவ்வொரு முறை படிக்கும் பொழுது கற்பனை கெட்டாத ஒரு புதிய செய்திகளை கொடுக்கக்கூடியதுதான் நிரந்தர படைப்பாக இருக்கும். அப்படி இருந்தால்தான் முத்தையா வடித்திருக்கின்ற இந்த கவிதை அவரை தாண்டி அடுத்த தலைமுறையை கொண்டு சேரும். நாம் இருக்கும் பொழுது புகழப்படுவது புகழ்ச்சி அல்ல, நாம் இல்லாத பொழுது நம்ம யாரெல்லாம் தாங்கி பிடிக்கின்றார்களோ அதுதான் சரியான படைப்பாக இருக்கும். இன்னொரு இடத்துல கண்ணதாசன் எழுதியிருந்தாரு, மலர்ந்து மலராத பாதி மலரோடு அப்படின்னு எழுதிக்கிட்டே வந்துட்டு, அவர் எழுதிய காலகட்டம் பொதுவாக நாம் எல்லாம் பெண்களுக்கு வரதட்சணை கொடுத்து திருமணம் முடித்த காலம் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சமூக புரட்சியை கண்ணதாசன் தன்னுடைய பாடல் வழியை செய்கின்றான். அவன் அதை நினைத்து செய்தானோ இல்லையோ, அடுத்த தலைமுறை வந்து படிக்கும் பொழுது அது ஒரு புதிய புரட்சியாக தெரிகின்றது. தங்க கடிகாரம் வைர மணியாரம் தந்து மனம் பேசுவார். யார்? நாம வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணி கொண்டிருந்த காலகட்டத்தில் கண்ணதாசன் எழுதுற, நான் கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறேன், தங்க கடியாரம் வைர மணியாரம் தந்து மனம் பேசுவார், மாமை தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். இப்படி ஒரு படைப்பு என்பது ஒவ்வொரு காலத்திற்கும் படிக்கும் பொழுது புதிய புதிய செய்தியை கொடுக்க. உடுக்கை இழந்தவன் கைபோலாங்கே இடுக்கண் களைவதான் நட்பு அப்படின்னு பாரதி சொல்லிட்டு போய், வள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு. மூவா வரைக்கும் அதுக்கு உரை எழுதியவர்கள் நமக்கு துன்பம் நேரும் பொழுது நம்முடைய ஆடை நெகிழ்வது எப்படி கை தானாக சென்று அதை பற்றுகிறதோ அது போல இருக்க வேண்டும் நட்பு என்றுதான் எழுதினார்கள். ஆனால் இன்றைக்கு நம்மிடையே புதிய சிந்தனை வருகின்றது. உடுக்கை இழந்தவன் என்பது பாஸ்ட் டென்ஸ். ஆடையை கைப்பறிகள், ஆடையை கையாக மாறுவதாக இன்றைக்கு புதிய உரையாசிரியர்கள் எழுதி கொண்டிருக்கிறார். இப்படி புதிய புதிய செய்திகளை கொடுக்கின்ற காரணத்தால் நிறைய படைப்புகள் இன்றைக்கு காலம் கடந்து வாழ்கின்றன. அப்படி முத்தையாவுடைய படைப்பை பார்த்தா ஒரு சாதாரண புதிய மிகப்பெரிய ஒரு யுக புரட்சியை செய்யும் புத்தகங்கள். ஒரு நல்ல புத்தகம் என்ன செய்யும்? நல்ல புத்தகம் ஒரு மனிதனுக்கு ஒரு புத்தகத்துடைய முடிவு எங்கே போய் நிற்கும் என்றால், புத்தகத்தை புத்தகமாக பார்க்காதீர்கள், புத்தகங்களை யுக புரட்சிகளாக பாருங்கள். ஒரு நல்ல புத்தகம் என்ன செய்யும் அப்படின்றால், நல்ல புத்தகம் முதலிலே ஒரு மனிதனுக்கு நல்ல சிந்தனையை உருவாக்கும். அந்த செயின் எஃபெக்ட். முதலிலே ஒரு நல்ல புத்தகம் இதை படிக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு நல்ல சிந்தனையை உருவாக்கும். நல்ல சிந்தனை உருவாக்குவதன் வாயிலாக என்ன நடக்கும் என்றால் நல்ல கனவுகள் உருவாகும். யாருக்கெல்லாம் நல்ல சிந்தனை இருக்கின்றதோ குமார், அவர்களுக்கு நல்ல கனவுகள் உருவாகும். சிந்தனை அடுத்த பரிணாமம் நல்ல கனவு. எங்கே நல்ல கனவுகள் வருகின்றதோ அங்கே நல்ல செயல்பாடுகள் பிறக்கும். ஆக கனவினுடைய அடுத்த பரிமாணம் செயல்பாடுகள். எங்கே நல்ல செயல்பாடுகள் பிறக்கின்றதோ அங்கே நல்ல தலைமுறை உருவாகும். எந்த சமுதாயத்தில் நல்ல செயல்பாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தால் அங்கே நல்ல தலைமுறை கண்டிப்பாக உருவாகும். எங்கே நல்ல தலைமுறைகள் உருவாகின்றதோ அந்த நல்ல தலைமுறையில் இருந்துதான் நல்ல தலைவர்கள் கிடைப்பார்கள். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில வருவோம்.
எந்த சமுதாயத்துக்கு நல்ல தலைவன் கிடைக்கின்றானோ அந்த சமுதாயம் நல்ல சரித்திரம் படைக்கும். ஆக ஒரு புத்தகம் என்பது கனவாகி, கனவு சிந்தனையாகி, சிந்தனை கனவாகி, கனவு செயலாகி, செயல் தலைமுறையாகி, தலைமுறை தலைவனாகி, அந்த தலைமுறையின் வாயிலாக நல்ல சரித்திரம் ஒரு சமுதாயத்துக்கு ஏற்பட வேண்டும் என்றால் அதற்கு தன்னை உணர்ந்த தலைவன் தேவை என்று சொல்லி நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப் சிறப்பானதொரு உரையை வழங்கிய ஐயா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.